ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கங்க எல்லாருக்கும். என்னங்க வரிசையா பண்டிகை வந்தால் தான் நம்ம எப்படித்தான் வேலை செய்யறது. அதனால வந்து நம்ம ஈஸியான மெத்தட்ல வேலையெல்லாம் குறைச்சிக்கணும் இல்லையா? நம்ம வந்து அதுக்கோசரம் தான் பார்க்கலாம். இந்த பதிவுல வந்து ஈஸி மெத்தட்ல திருவாதிரை களி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போறோம். நீங்க வந்து இந்த வருடம் பூரா வந்து கவர்மெண்ட்டும் நம்மளுக்கு 5-6 நாள் லீவ் கொடுத்துட்டாங்க. வேலை தான் போங்க எல்லாருக்கும். ஆனா சந்தோஷம் தானே. எங்க நம்ம திருவாதிரை வந்து மாங்கல்ய நோன்பா கும்பிட்றோம் ஒவ்வொரு இடத்துல. அவங்களுக்கு வந்து எல்லாம் வரிசையா காய்கறி எல்லாம் செஞ்சுட்டு இந்த திருவாதிரை களி வந்து பழைய இதுல வந்து நிறைய நெய்யெல்லாம் ஊத்தி செய்வாங்க எங்க அத்தையெல்லாம் வந்து. அது வந்து என்னன்னா இப்ப எல்லாம் கொலஸ்ட்ரால்னு எல்லாரும் சாப்பிட முடியறது இல்லை இல்லையா? அதனால வந்து ஈஸியா நம்ம எப்படி செய்யறது, வேலையும் குறைச்சிக்குவோம். அப்ப வேலை வந்து செய்யறது மெத்தடு வேறங்க. இந்த மெத்தட்ல நீங்க செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கும் பிடிக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். முந்தின நாள் கூட நீங்க தயார் பண்ணி வச்சுக்கலாங்க. திருவாதிரைக்கு அடுத்த நாள் வந்து ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா தரிசனத்துக்கு கோயிலுக்கு போகணும். அடுத்து போகி பண்டிகைக்கு வீடை சுத்தம் பண்ணணும். அப்புறம் தைப்பொங்கல் வைக்கணும். அடுத்து வந்து மாட்டு பொங்கலுக்கு எங்கேயாவது போகணும். அடுத்து கறி நாளுக்கு எல்லாம் செய்யணும். அப்பா நினைச்சாலே தலையே சுத்துது. எனக்கு தான் தலை சுத்துதுங்க, எல்லாருக்கும் இல்ல. குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க வச்சிருக்கவங்க நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நல்லா பொங்கல் வச்சுட்டு எல்லாரும் வந்து நல்லா சீரும் சிறப்பமா இருக்கணுங்க. திருவாதிரைக்கு அடுத்த நாளே பொங்கல் வர்றதுனால வெல்லம் அதிகமா யூஸ் பண்ணாலும் வந்து சளி பிடிக்கும் எல்லாருக்கும், இந்த கிளைமேட்டுக்கும் அதுக்கும். அதனால இதை வந்து நீங்க செஞ்சுட்டு இறைவனுக்கு படைச்சிடுங்க. அப்புறமே நீங்க வந்து இந்த பொடியை வச்சுக்கிட்டீங்கன்னா கூட நீங்க மறுபடியும் கூட செஞ்சுக்கலாம், சரிங்களா? இந்த பொடியை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. முந்தின நாளே செஞ்சு வச்சுக்கலாம் கூட, அடுத்த நாள் கூட அன்னைக்கே கூட செஞ்சுக்கலாங்க குளிச்சுட்டு. அதுக்கு முந்தின நாளும் நம்ம சுத்தமா குளிச்சுட்டு செஞ்சுக்கலாம். இது வந்து எப்படின்னு சொல்றேங்க. வேலை அதிகமா இருக்குன்னு விளையாட்டா சொன்னாங்க நானு. ஆனாலுமே மங்களகரமா இருக்க போது இல்லையா, குடும்பமே மங்களகரமா நம்ம வந்து வீடே நல்லா சுபிட்சமா இருக்க போது, தெய்வீக கலையோட குழந்தைங்க எல்லாம் வந்து நல்லா சந்தோஷமா இருக்க போறாங்க, விளையாட போறாங்க வீட்டுல. அப்படி இருக்கும்போது வந்து நல்ல நம்ம சுறுசுறுப்பா இருந்து எல்லா வேலையும் நல்லா செஞ்சு கொடுத்து குழந்தைங்களையும் சந்தோஷமா வச்சு எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கலாம். திருவாதிரை களி செய்யறதுக்குங்க ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்க சாப்பாட்டு அரிசி கூட எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் கால் டம்ளருக்கும் கம்மியா பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து நீங்க எந்த டம்ளர்ல எடுத்துக்கிறீங்களோ அதுல 1.5 டம்ளர் எடுத்துக்கோங்க. அப்புறம் 4 ஏலக்காய் வந்து, அப்புறம் தேங்காய் துருவல் கொஞ்சம், முந்திரி பருப்பு கொஞ்சங்க, நெய் 4-5 ஸ்பூன் போதுங்க.
குக்கர்ல ஈஸியா செஞ்சிடலாங்க. இப்ப வந்து நீங்க பச்சரிசியும் பாசிப்பருப்பும் போட்ட உடனேயே கழுவிட்டுங்க வந்து கொஞ்சமா உணர்த்திடுங்க. அப்படியே இல்லைன்னா ட்ரை பண்ணிட்டு எல்லா தண்ணியும் ட்ரை பண்ணிட்டு ஒரு வடசை வானொலியில வச்சுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதை உணர வச்சுட்டு மிக்சியில போட்டு குருணை பதத்துக்கு வந்து நுணுக்கிக்கோங்களேன். அதோடய 4 ஏலக்காய் போட்டு நுணுக்கி வச்சுக்கோங்களேன். இந்த பொடியை வந்து நீங்க முன்னாலேயே முந்தின நாளே கூட நுணுக்கி வச்சுக்கலாம். நீங்க நுணுக்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல தேவையான அளவுக்கு இப்ப 4-5 ஸ்பூன் கூட எடுத்து செஞ்சுக்கலாம் இல்லையா? அதுதாங்க நான் சொன்னேன். இப்போ ஒரு டம்ளர் நம்ம நுணுக்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா? அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்துல வந்து ஒரு டேக்ஸா மாதிரி எது குக்கருக்குள்ள வைக்க முடியுமோ அந்த டேக்ஸால வந்து 4 பங்கு 5 பங்கு தண்ணி ஊற்றுவோம். 5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த பவுடரை போட்டு நல்லா வந்து கலந்துட்டே இருங்களேன். அதுக்கு பக்கத்துலயே நம்ம வெல்லத்தை வந்து தூள் பண்ணி இன்னொரு அடுப்புல வச்சுட்டு அதுல வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்களேன். அது வந்து சும்மா கொதிச்சு வந்து கரைஞ்சா வெல்லம் கரைஞ்சா போதுங்க. இப்போ நீங்க கிளறிக்கிட்டே இருக்க அந்த அரிசி பருப்பு வந்து கெட்டிப்பட ஆரம்பிக்குங்க. அப்ப வந்து அந்த வெல்லத்தை எடுத்து அந்த இதுல வடிகட்டி ஊத்திடுங்களேன். இப்போ ஓரளவுக்கு கெட்டிப்பட்ட உடனே இங்க ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊத்துங்க போதுங்க. ஏலக்காய் தான், ஏலக்காய் பொடியும் நம்ம போட்டு நுணுக்கியாச்சு இல்லையா? அந்த வந்து இன்னொரு இதுல வந்து நம்ம அதுக்கு முன்னாலேயே வந்து முந்திரி பருப்பு நெய்யில வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா? அதோடய கொஞ்சம் தேங்காயும் போட்டு வறுத்து வச்சிருக்கோம். அதை எடுத்து அந்த டேக்ஸால போட்டுட்டு நல்லா கிளறினீங்கன்னா ஓரளவுக்கு கெட்டிப்படுங்க. அதை எடுத்து குக்கருக்குள்ள அப்படியே அந்த அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த பாத்திரத்தை எடுத்து அப்படியே குக்கருக்குள்ள வச்சுட்டு ஒரு 2-3 விசில் விடுங்களேன். எப்படி கெட்டியா உங்களுக்கு திருவாதிரை களி கிடைக்குதுன்னு பாருங்களேன். எவ்வளவு நல்லாவும் இருக்கும். அப்புறம் இறக்கி வச்ச உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஊத்துனீங்கன்னா போதும், உடம்புக்கு ஆரோக்கியம். உங்களுக்கு திருவாதிரை களியும் ஈஸியா ரெடி ஆயிடுச்சு. இறைவனுக்கு படைக்கலாம், நம்ம ஆரோக்கியமாவும் இருக்கலாம். குக்கர்ல வச்சு அடுப்புல வச்சு நான் 3-4 விசில் வந்தப்புறம் வந்து நம்ம இறக்கி வச்ச உடனேயே நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்த்தா வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குன்னு பயப்படாதீங்க. அது கொஞ்சம் நாளாக நேரம் ஆக ஆக வந்து இறுக்கமா ஆயிடுங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய்யை ஊத்திக்கோங்க, போதுமானது. நீங்க இப்ப பாருங்க, உங்களுக்கு நல்ல திருவாதிரை களி ஈஸியான மெத்தட்ல செஞ்சிருப்பீங்க. எல்லாரும் வந்து மாங்கல்ய பழத்தோடையும் ஆரோக்கியத்தோடையும் இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறோங்க. நன்றிங்க, வணக்கங்க.